வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி இப்போ ரெண்டரை மணி. நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோங்க. பங்குனி திருவிழா மதுரையில், மதுரைக்கு பக்கத்தில் திருமங்கலத்துக்கு பக்கத்தில் காளியம்மன் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். காளியம்மன் திருவிழா, அவங்க தான் எங்களோட இஷ்ட தெய்வம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தயிர் சாதத்துக்கு வேக வச்சுருக்கேன். மூணு அழாக்கு அரிசி எடுத்து நல்லா கா மத்தியானமே சா நைட் எடுத்து வச்சேங்க. சாரி, நைட் எடுத்து வச்சேன். ஒரு பன்னெண்டு மணியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேங்க. இப்போ வேக வச்சுருக்கேன், வேகட்டும். ஒரு அருமையாக ஃபில்டர் காஃபி ஒன்று போட்டுக்கலாங்க. போட்டோன்னா தான் நமக்கு வேலை ஓடும். இன்னும் வாசல் தெளிக்கல, வெளியில் கொஞ்சம் இதுவாக இருக்குது, தனியாக போய் தெளிக்கிறதுக்கு. அதனால் இப்போ ஒரு ஸ்ட்ராங்காக இங்கே சாதம் வச்சுட்டேன் குக்கரில். இங்கே பால் காய்ச்சி ஒரு சூடாக ஒரு காஃபி, ஃபில்டர் காஃபி தான். காஃபிக்கு பால் கொதித்து ரெடியாக எடுத்துங்க. நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பால் தனியாக காய்ச்சிக்கலாம். ஏன்னா முக்கால்வாசி நாங்கள் வந்து தயிர் சாதம் கிளறணுன்னா ஃபுல்லாக பாலுங்க, ஒரு ஸ்பூன் தயிர் மட்டும் விடுவோம். ஏன்னா வெயில் காலம் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி தான் எப்போவுமே தயிர் சாதம் நான் கிளறுறது. இப்போ பாருங்கள், பால் ரெடியாக இருக்குது. ஃபில்டர் காஃபி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான், திக்காக தான் குடிக்கிறது. பாருங்கள், ஃபில்டர் காஃபி ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம குடிச்சிட்டு மாங்காய், கேரட்டு எல்லாத்தையும் துருவி வைக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு கேரட் துருவிக்கிறேன். கேரட்டு, மாங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய். அடுத்தது மாங்காய், மாங்காய், கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் துருவி எடுத்துட்டேங்க. இப்போது பாலும் காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போது ஃபேமிலி சட்னின்னு எப்போவுமே சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த சட்னி தாளிக்க போகிறேன். என் தங்க சின்ன தங்க வந்து இட்லி கட்டுறாங்க. நான் வந்து நானே தான் எல்லாம் பண்ணியிருப்பேன். இல்லை இல்லை நான் இட்லி கட்டிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு நாற்பது இட்லி கட்டுறாங்க. நான் ஒரு மூணு ஆழாக்கு தயிர் சாதம். தொட்டுக்கிறதுக்கு வந்து இதுக்கு வந்து ஊறுகாய், ஆவக்காய் ஊறுகாய், வடகம், மோர் மிளகாய், மோர் மிளகாய் வடகம் எங்கள் பெரிய சிஸ்டர் எடுத்துகிட்டு வரேன்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம இது எல்லாத்தையுமே வந்து கலக்க போகிறது இல்லைங்க. எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட போகிற நேரத்தில் அதை நல்லா போட்டு அந்த டைம் மிக்ஸ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சட்னிக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டேங்க. இந்த ஃபேமிலி சட்னியை ஊற்றிட்டா போதும். நல்லா சுருள சுருள வதக்கி எடுக்கணும்.
எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேவரட் சட்னி இது. இது நல்லா சுருண்டு வரட்டும். பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நான் டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம சாப்பிட போகிற நேரத்தில் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கலந்து கொடுத்தோம். தாளிப்புக்கு மட்டும் இருக்கட்டும். இதோட வெள்ளரிக்காவும் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காவும் நான் பொடியாக நறுக்கிட்டேன். துருவ முடியல, ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ தான் எடுத்ததால் அதை துருவ முடியல. அவ்வளோதாங்க. இதை நம்ம வந்து அப்படியே பேக் பண்ணிக்கலாம். அப்படியே மூடி போட்டு பேக் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்ற நேரத்தில் எடுத்து நம்ம போட்டு கிளறி கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சட்னியும் ரெடி ஆகிடுத்து, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து டிஃபன் கேரியர்லையும் வாளிலையும் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் இருந்தது. நம்ம ஊருக்கு போகிறதால அந்த இந்த பழைய பாலில் நம்ம கிளறணுன்னா நல்லா இருக்காது. அதனால தான் நான் ஃப்ரெஷ்ஷாக பால் காய்ச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நான் மோருக்கு ஊற்றிக்கிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு சவுண்டு கொடுத்தா நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிடலாங்க. மிச்சம் எல்லாம் அடுப்படியெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இனி வந்து அந்த இது சாதம் நல்லா ஆறுன பிறகு தான் நம்ம பாலும் பட்டர் நெய் எல்லாம் சேர்த்து அதை வந்து கிளறி வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வாசம் தெளிக்க போகிறேங்க. குக்கர்லேருந்து சாதம் வந்து வெந்தாச்சுங்க, எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதில் பார்த்திங்கன்னா கட்டியாக பட்டர் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஐயப்பன் பூஜையில் நான் பார்த்துருக்கேன், அவங்க அந்த தயிர் சாதம் பண்ணும்போது அந்த பட்டர் போடுவாங்க, நல்லாயிருக்கும். அப்படியே உருகட்டும் பாருங்கள், நான் போட்டிருக்கேன். நல்லா உருகட்டும், நம்ம பார்க்கலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா மசிச்சு கொடுத்து ஆற விட்டுருங்க. அப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துக்கலாம். வேலை முடிஞ்சிடுதுன்னு நினச்சேங்க. நான் பண்ண சாதம் வந்து ஆறு பேருக்கு இந்த தயிர் சாதம் போகாது. அதனால் மறுபடியும் இந்த கப்பில் ஒரு மூணு கப் சேர்த்து வேக வைக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துருக்கேன். நல்லா ரிச்சாக இருக்கும் அந்த சாதம். கடுகு ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு கூடவே போட்டிருக்கேன் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. இந்த பக்கம் பச்சை மிளகாய், இஞ்சி வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நிற்கலாம்.
அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாங்க. பார்த்தீங்களா, இது இன்னும் முழுமையாக ஆறலை, கொஞ்சம் பால் விட்டுருக்கேன். பாருங்க, இன்னும் சூடு ஆறலை, சுட சுட இருக்குது. மறுபடியும் கொண்டு போய் ஆற வச்சிடுறேன். அந்த பட்டர் மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போது தாளிப்பை கொட்டிடுறேங்க. ஒரு தயிர் சாதத்துக்கு இவ்வளோ ப்ராசஸ் தான் சொல்ல நினைக்காதீங்க. இப்படி கிளறி பாருங்கள். ரொம்ப இதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாரும் ஃபேனுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிர் சாதம் தான் இருந்தாலும் அந்த வெண்ணெய் நெய் போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். தயிர் சாதம் ரெடி ஆகிடுது பாருங்கள். இதுக்கு மேலே வந்து நான் மோர் மிளகா போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இது நம்ம அப்படியே மேலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றி நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். இல்லைன்னா இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு புளிச்சிரும். பாருங்கள், இப்போ நான் வந்து உங்களுக்கு தயிர் ஊற்றிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தயிர், அவ்வளோதாங்க. மேலே விட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிடுது. எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இது பார்த்திங்கன்னா சுவாமிக்காக அம்பாளுக்கு ரூபா நோட்டு மாலை. இங்கே பார்த்திங்கன்னா என் என் டாட்டருக்கு ஒரு சூட்கேஸ், அவளுக்கு தர வேண்டிய திங்ஸ்லாம் மதுரையில் இருக்கிறதால இந்த பக்கம் என்னோடய லக்கேஜ் ஒரே பேக் தாங்க. தயிர் சாதம் பண்ண ஒரு பேக்கு, வாட்டர் பாட்டில் எல்லாம் அவ்வளோதான். இதோட நான் வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. இனி நான் பூஜையை பார்க்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.